ஜெயலலிதா மரண வழக்கை விசாரித்துக் கொண்டிருக்கும் ஆறுமுகசாமி ஆணையத்தின் ஆயுட்காலம் இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. ஆனால் விசாரணை இன்னும் முடிந்த பாடில்லை. ஒவ்வொருவராக விசாரணையை விரிவுபடுத்தி வரும் ஆணையத்தின் முன்னால் ஜெயலலிதாவுக்கு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் உட்பட பலரும் ஆஜராகிக் கொண்டு வருகின்றனர். இந்த விசாரணைகள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, ஜே மரணத்தில் சர்ச்சைகளும் மர்மங்களும் நிறைந்திருப்பதாக செல்லும் இடமெங்கும் மக்களிடம் சொல்கிறார் மு.க. ஸ்டாலின். இதையே கனிமொழியும் வழிமொழிந்து கொண்டிருக்கிறார். காங்கிரஸ் கமிட்டியின் தமிழக தலைவர் திருநாவுக்கரசர் ஒருபடி மேலே போய் ஜெயலலிதா சிகிச்சை பெற்றபோது பிரதமர் மோடி ஏன் அவரை பார்க்க வரவில்லை என்று கேள்வி எழுப்பியதோடு பிரதமரையும் விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். இப்படி குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் ஸ்டாலின் மற்றும் கனிமொழியும் ஆணையத்தில் ஆஜராகி ஆதாரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்கிறார் சசிகலா தரப்பு வழக்கறிஞர். விசாரணை ஆணையத்தை அமைக்க வேண்டும் என்பதற்காக தான் நேசித்த அதிமுகவிலிருந்து வெளியேறி தியான போராட்டம் செய்த ஓபிஎஸ்ஐ விசாரிக்க சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ்ஓ விசாரணை ஆணையத்தில் ஆஜராகாமல் இன்னும் காலம் தாழ்த்திக் கொண்டே இருக்கிறார். இதற்கு முன்னால் விசாரணை ஆணையத்தில் ஆஜரான அமைச்சர் விஜயபாஸ்கர் ஜெயலலிதாவிற்கு அளித்த சிகிச்சை விவரங்கள் அனைத்தும் ஓபிஎஸ்க்கு தெரியும் என்று சொல்லியிருந்தது பெரும் சர்ச்சையையே கிளப்பியிருந்தது. இந்த நிலையில் ஜெயலலிதா மரணத்திற்கும் கொடநாடு கொலைக்கும் தொடர்பா என்ற புது கேள்வியையும் கிளப்புகிறார்கள் சிலர். ஜெயலலிதா மரண மர்மத்தை 2 ஆண்டுகளாக விசாரித்து வரும் ஆறுமுகசாமி விசாரணை ஆணையத்தின் பதவிக்காலம் பிப்ரவரி 24 நிறைவடைகிறது. இந்த சூழலில் ஜெயலலிதாவுக்கு சிகிச்சை அளித்த செவிலியர் முதல் பிரதமர் வரை விசாரணை நடத்த கோரிக்கைகள் வலுத்து வருவதை பார்க்கும்போது இன்னும் யாரையெல்லாம் விசாரிக்க வேண்டும் ஆறுமுகசாமி ஆணையம் என்ற கேள்வியை எழுப்பி பதிலுக்காக காத்திருக்கிறதோ தமிழகம் என்றே எண்ணத் தோன்றுகிறது.